செவ்வாய் சூரியன் கூட்டணி, அதற்கு குருவின் பார்வை. மாதத்தின் கடைசியில புதன் இங்கு உள்ள வரும்போது இது ஒன்று ஏழு பரிவர்த்தனை. அதாவது இது குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், ஒன்று ஏழு பரிவர்த்தனை யோகம். இந்த மாதிரி லாபஸ்தானாதிபதி ராசியில் வந்து அமர்வது. இப்போ எல்லாமே இது நாள் வரைக்கும் பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்னா எல்லா விதத்திலுமே இவர்களுக்கு செலவு விரயம், செலவு விரயம். ராசியாதிபதி அஷ்டமத்தில், இப்பொழுது ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார், வெற்றியை பார்க்கிறார். இப்போ என்ன அர்த்தம்னா, இவர்களுக்கு இடம், பூமி, குழந்தைகள், பூர்வீகத்தை குறிகாட்டக்கூடிய செவ்வாயால் முன்னேற்றம். இந்த கூட்டணி எல்லாமே முதல்ல கேதுவின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது இவர்களுடைய பாக்கியம் என்ன, பாக்கியாதிபதியாக பாக்கியஸ்தானத்தில் கேது. பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது கடனை தீர்த்து கொள்வது, லாபத்தை மேலும் மேலும் அதிகரித்துக் கொள்வது. பிறகு சூரியனின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது ஒரு கெத்து, அதிகாரத்துவம், கம்பீரம் அப்படிங்கிற அமைப்பு வருடத்தின் கடைசியில் தனுராசிக்கு அந்த டார்கெட்டை அச்சீவ் செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு டெவலப்மெண்ட் என்ற அமைப்பில் இருக்கிறது. நிறைய குழந்தைகளுடைய அமைப்பு, வெற்றி, லாபம், வெளிநாட்டு பயணம், சுப நிகழ்வுகள், நிறைய நோய்களிலிருந்து வெளியே வருவது, கடனிலிருந்து வெளியே வருவது, லைஃப் பார்ட்னருக்கு வேலை கிடைப்பது, லைஃப் பார்ட்னருக்கு பிஸ்னஸ் செட்டில் ஆவது, வெளிநாட்டு தொடர்பில் போய் அனுகூலம் பெறுவது, இது எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். தனுர் ராசிக்கு பலன் சொல்றதற்கு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். தனுர் ராசிக்காரர்கள் ஆளை காணவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அது என்ன சார் காணவில்லை அப்படின்னா, இவ்வளவு நாள் இவங்களுக்கு இந்த பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் ராஜ கிரகங்கள், இவ்வளவு நாள் இவர்களுக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், பிறகு புதன், இந்த கூட்டணி எல்லாமே ராசியில் வந்து அமரப்போகிறது. இப்போ ராசியில் நான்கு கிரகங்கள். அதில் பார்த்தோம்னா இவர்களுக்கு பஞ்சமாதிபதி பாக்யாதிபதியின் கூட்டணி, அதாவது இது ஒரு திரிகோணம், அது ஒரு திரிகோணம், ராசி என்பது இன்னொரு திரிகோணம். இந்த மூன்று கிரகங்களுமே வந்து இங்கு சந்திக்கின்றன. எப்படின்னா செவ்வாய் சூரியன் கூட்டணி, அதற்கு புதனின் பார்வை.
செவ்வாய் சூரியன் கூட்டணி, அதற்கு குருவின் பார்வை. மாதத்தின் கடைசியில புதன் இங்கு உள்ள வரும்போது இது ஒன்று ஏழு பரிவர்த்தனை. அதாவது இது குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், ஒன்று ஏழு பரிவர்த்தனை யோகம். இந்த மாதிரி லாபஸ்தானாதிபதி ராசியில் வந்து அமர்வது. இப்போ எல்லாமே இது நாள் வரைக்கும் பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்னா எல்லா விதத்திலுமே இவர்களுக்கு செலவு விரயம், செலவு விரயம். ராசியாதிபதி அஷ்டமத்தில், இப்பொழுது ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார், வெற்றியை பார்க்கிறார். இப்போ என்ன அர்த்தம்னா, இவர்களுக்கு இடம், பூமி, குழந்தைகள், பூர்வீகத்தை குறிகாட்டக்கூடிய செவ்வாயால் முன்னேற்றம். இந்த பக்கம் சூரியன் அரசாங்கம், பிதுர்வர்க்கம், கம்பீரம், பாக்கியம், குருவின் பார்வை, இதனால் முன்னேற்றம். ஏழாம் அதிபதி புதன் லாபத்தில் மாதத்தின் கடைசியில் அவர் வந்து ராசியில் பரிவர்த்தனை யோகமாக, அப்போ லைஃப் பார்ட்னர், நவீன தொழில்நுட்பம், டிஜிட்டல் டெக்னாலஜி, ஏஐ சம்பந்தப்பட்ட விஷயம், அதன் மூலம் இவர்களுக்கு டெவலப்மெண்ட்டு. அப்புறம் லாபாதிபதி ராசியில் வந்து அமர்ந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாபம், முன்னேற்றம். இப்போ நான்கு விதங்களில் முன்னேற்றம் பெறக்கூடிய தனுர்ராசிக்காரர்கள் எந்த பக்கம் போய் இந்த முன்னேற்றத்தை நாம் பெற்றுக்கொள்வது அப்படின்னு தெரியாமல் இவர்களை காணவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பரபரப்பாக, இம்ப்ரூவ்மெண்ட்டாக, டெவலப்மெண்ட்டாக செயல்படுவார்கள். இந்த கூட்டணி எல்லாமே முதல்ல கேதுவின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது இவர்களுடைய பாக்கியம் என்ன, பாக்யாதிபதியாக பாக்கியஸ்தானத்தில் கேது. பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது கடனை தீர்த்து கொள்வது, லாபத்தை மேலும் மேலும் அதிகரித்துக் கொள்வது. பிறகு சூரியனின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது ஒரு கெத்து, அதிகாரத்துவம், கம்பீரம் அப்படிங்கிற அமைப்பு வருடத்தின் கடைசியில் தனுராசிக்கு அந்த டார்கெட்டை அச்சீவ் செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு டெவலப்மெண்ட் என்ற அமைப்பில் இருக்கிறது. நிறைய குழந்தைகளுடைய அமைப்பு, வெற்றி, லாபம், வெளிநாட்டு பயணம், சுப நிகழ்வுகள், நிறைய நோய்களிலிருந்து வெளியே வருவது, கடனிலிருந்து வெளியே வருவது, லைஃப் பார்ட்னருக்கு வேலை கிடைப்பது, லைஃப் பார்ட்னருக்கு பிஸ்னஸ் செட்டில் ஆவது, வெளிநாட்டு தொடர்பில் போய் அனுகூலம் பெறுவது, இது எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு எப்படி இவங்க முயற்சி பண்ணுவாங்கன்னா, மூன்றாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் ராகு குருவின் பார்வையில், ராசி அதிபதியின் பார்வையில். அப்போ அந்த ஒரு முதல் வெற்றி, ஒரு முதல் ஸ்பார்க்கு வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அந்த வெற்றி கிடைத்தவுடன் விடாமல் முயற்சி செய்து இவர்கள் அந்த ஒரு உச்சத்தை கண்டிப்பாக அடைந்து விடுவார்கள் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். இதையும் தவிர தனுராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கணவனை குறிகாட்டக்கூடிய புதன் லாபத்தில், பிறகு அவர் உங்கள் வீட்டில், அப்போ உங்களுடன் அதிகம் நேரம் செலவு செய்வார். ஒன்று ஏழு பரிவர்த்தனை அப்படிங்கிறது மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்ச், அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. தனுராசி குழந்தைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயதை அனுசரித்து அது அரசாங்கம் இல்லைன்னா வந்து ஒரு அட்மிஷன், இதையெல்லாம் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு, கவர்மெண்ட் ஜாபு, இல்லை ஒரு பிஸ்னஸ்ஸு, ரியல் எஸ்டேட்டு டீலிங், இது எல்லாமே நடக்கும். புதன் ராசியில் வந்து அமரும் பொழுது இவர்கள் பிரமாதமான புத்திசாலித்தனத்தை கண்டிப்பாக வெளிப்படுத்துவார்கள். இப்போ தனுராசியில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸை எடுத்துக்கிட்டோம்னா இவர்களுக்கு புத்திரஸ்தானாதிபதிக்கு குருவின் பார்வை, வெற்றி ஸ்தானத்துக்கும் லாபத்துக்கும் ராசிக்கும் குருவின் பார்வை. இப்போ ஹெல்த்து வெல்த்து போன்ற விஷயங்களிலெல்லாம் ஒரு சமாதானமும் ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் கண்டிப்பாக பெறுவார்கள். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்றதே இந்த தனுர்ராசிக்குள்ள சூரியன் உள்ளே வரக்கூடிய அமைப்பு தான் பொதுவாகவே அந்த பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் ரொம்பவும் விசேஷமான ஒரு மாதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எங்க கவனமா இருக்கணும்? ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னை பார்க்கிறார். அப்போ நீங்கள் உங்களுடைய இடம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒன்று வித்தியாசமா பண்றேன், புதுமையா பண்றேன்னு சொல்லி ஒரு அட்டம்ப்ட் செய்தால் அதன் மூலம் ஒரு திருப்தி இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா இந்த சனி செவ்வாய் பார்வையே விபத்து அப்படின்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இப்போ இடத்துல ஏதாவது நான் ஒரு ரெனோவேஷன் பண்ணுறேன், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறேன், ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறேன், என் வாகனத்தை நான் புதுசாக வடிவமைக்கிறேன், அந்த ஸ்பேரை மாற்றுறேன், இல்லைன்னா கம்பெனியில் போய் சர்வீஸ் பண்ணினா நிறைய ஆகுது, நான் வேற ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒன்று பண்ணுறேன், இல்லை ஏதோ ஒன்று வித்தியாசமாக பண்ண போகிறேன் அப்படின்னு பண்ணாமல் எப்பொழுதும் எவ்வாறு பயணிக்கிறீர்களோ அதை போல் நீங்கள் பயணிப்பது புத்திசாலித்தனம். சாப்பிடும்போது கேஸ்ட்ரிக் அசிடிட்டி போன்ற உணவுகளை தவிர்த்து கொள்வது, இயற்கை உணவுகள் மேல் அதிக நாட்டம் கொள்வது, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைகளில் முருகன், ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடு தொடர்ச்சியாக செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகள் நம்மை விட்டு விலகிவிடும். இந்த ஒரு மைனஸ் பாயிண்ட்டை தவிர ஏ ஆளை காணும்பா, இவர் எந்த பக்கத்தில் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறாருங்கிறத தெரியாத அளவுக்கு நிறைய முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் கிரக நிலைகள் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு கொடுப்பதற்குண்டான காரணத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது முப்பது தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.